அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரத்தில் 10வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் அவர். தனுசு ராசிக்காரங்களுக்கு காலபுருஷர்களின் அங்க அமைப்பில் இரு தொடைகளையும் குறிக்கும் ஒரு மூன்றாவது உபய ராசியாகும். பொன் நிறம் மஞ்சள் நிறமுடைய இந்த ராசி ஒரு ஆண் ராசியாகும். இரவில் செய்யும் வேலை இவங்களுக்கு சாதகமாக அமையும். மூலம் பூரம் உத்திராடம் ஒன்றாம் பாதம்லாம் இந்த தனுசு ராசியில் அடங்கும். அதே மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்தவங்க நல்ல உயரமுடையவர்களாகவும் கூர்மையான மூக்கும் கனிவான பார்வையும் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா நல்ல உயரமாக இருப்பாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக சாய்ந்தார் போல தான் நடப்பாங்க. இவங்களுடைய உடல் நிறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் நிறம் போல் நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. பேசும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சத்தம் போட்டு பேசுகிற மாதிரி தான் இவங்க பேசுவாங்க. அதே மாதிரி இவங்க சிறு வயதில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சின்ன சின்ன கண்டங்களை இவங்க சந்திச்சிருப்பாங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக ஏதாவது ஆலோசனை வேணும், சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு தருவார். சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கிறது ஒரு நாகத்தம்மன் கோவிலில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் அருகே உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த கோவிலில் குழந்தை பேர் இல்லாதவங்களாம் வேண்டிக்கிட்டு இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கிறதாக சொல்கிறாங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பல சாதனைகளை படைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் தற்பெருமை பேசக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. எதிர்காலத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத முன்கூட்டியே கொஞ்சம் அறியும் திறன் கொண்டவர்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க.
சுயநலம் பார்க்காம மற்றவங்களுக்கும் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பொய் பேசுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயல். அதே மாதிரி தீய பழக்க வழக்கங்கள் உள்ளவங்களை கண்டாவே இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் வரும், இருந்தாலும் அதில் நியாயமான கோபம் இருக்கும். நல்ல சுறுசுறுப்பானவங்களா இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லோருமே மரியாதை கொடுக்கணும், மரியாதையாக பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. கள்ளம் கபடம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையுமே பழகக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட எந்த ஒரு ரகசியத்தை சொன்னாலும் கொஞ்ச நேரம் கூட தங்காது, உடனே யாருக்கிட்டையாவது சொல்லிடுவாங்க. யாருக்கும் கீழ்ப்படிகிறது அப்படிங்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி கெட்டவங்களை திருத்தி நல்வழிப்படுத்துறதுல இந்த தனுசு ராசி அன்பர்களை அடிச்சுக்கவே முடியாது. இவங்களிடம் யாராவது அன்பாக பழகுனாங்க அப்படின்னா எதையுமே அவங்களுக்காக சகித்து கொள்ளக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்புடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்குவாங்க. சிறு வயதிலிருந்தே இவங்களுக்கு தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் அதிகமாகவே இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மன வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னா சற்று தாமதமாக பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மன வாழ்க்கை அமையும். அதே மாதிரி சீக்கிரமாக மன வாழ்க்கை அமைந்தாலும் பல வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமைந்துடும். வாழ்க்கை துணையுடன் உடல்நிலையில் ஏதாவது ஒன்று சின்ன சின்ன பாதிப்புகள் பிரச்சனை வரும். இது உண்மையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரிவு, துயரம் இதெல்லாம் ஏற்படும். அதற்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். இந்த ராசியில் பிறந்தவங்க சிறு வயதிலிருந்தே நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளுடன் வாழக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பணம் நடமாட்டம் இவங்கக்கிட்ட எப்போதும் தங்கு தடையின்றி கிடைக்கும். அதே மாதிரி புதிய வீடு மனை வாங்குவதில் பழுது பார்க்கறதுல இவங்க திட்டமிட்ட மாதிரி செயல்படும். கடன் வாங்கவும் இவங்க ஒரு சில டைமில் நேரிடும். அதே மாதிரி தங்களுடைய வாழ்க்கை வசதிக்கு தகுந்தவாறு எல்லா தேவைகளையுமே இவங்க பூர்த்தி செய்து கொள்வாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். சுகபோக வாழ்க்கையை எவ்வளோ கஷ்டப்பட்டாவது அதை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. பண வரவுகளை இவங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது. அதே மாதிரி வசதி வாய்ப்புகளுக்கும் எப்பவுமே இவங்கக்கிட்ட குறைவில்லாமல் எப்பவும் பணம் கொஞ்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வெகு தூரம் நடப்பது கூட இவங்களுக்கு சிரமமாக தெரியும். அதற்கேற்றாற் போல தான் வண்டி வாகன வசதிகளும் இவங்களுக்கு அமையும். இவங்களுடைய வசதி வாய்ப்புகள் அப்படின்னு எப்பவுமே குறைச்சல் இருக்காத நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் நிறைந்தவர்களாக தான் எப்பவுமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு புத்திரபாகியம் எப்படின்னா இவங்களுக்கு நிறைய புத்திரபாகியெல்லாம் கிடைக்கும். ஒன்று ரெண்டு பிள்ளைகள் இருந்தாலுமே நிறைய நற்பலன்கள் அவங்களுக்கு இருக்கும். இறுதி வரை பாசமும் நேசமும் உடையவர்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. பிள்ளைகளால் சமுதாயத்தில் நல்ல ஒரு பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். இவங்களுக்கு தொழில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தொழில், விஞ்ஞான ஆராய்ச்சியில் தொழிலெலாம் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். அதே மாதிரி பலருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய தொழில், வக்கீல், இராணுவம், அதே மாதிரி தீயணைப்புத்துறை, கணக்கு, கம்ப்யூட்டர் துறை இதெல்லாமே இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக தான் பெரும்பாலும் அமையும். இல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்ற திசையை பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்காக இருக்கிற வீடு இவங்களுக்கு அமையிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். தொடர்ந்து இவங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இவங்களால் வர முடியும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முட்டுக்கட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறதுனால, உங்களுடைய திறமை சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் போராடி நீங்கள் அந்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. கையிருப்பு படிப்படியாக அதிகரிக்கும். அதற்காக கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமையும். சந்திரன் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் இருக்கும். புதிய கடையெல்லாம் திறப்பீங்க. அதே மாதிரி வியூகங்கள் அமைத்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த வாரமாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறார். வீடு கட்டுவதற்காக நிலம் வாங்குவீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. வெளியூர் பயணங்கள்லாம் புதிய புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. இரும்பு, மணல், ஜல்லி இந்த வியாபாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கணிசமான ஒரு லாபத்தை இந்த டைமு பெறுவீங்க. புதன் 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். அதனால் ராப்பகலாக உழைக்கிறதுனால பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கல்யாண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குரு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். பிரிந்து போன சொந்தங்கள் கூட இந்த டைமு கூடி வரும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த டைமு தேடி வரும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த டைமு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். அறிமுகமில்லாத பெண்ணிடம் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்பவும் நல்லது. ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது ஏதாவது ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, கொஞ்சம் கவனம் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த டைமில் வாக்குவாதம்லாம் ஈடுபடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா சனி 3ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த டைமு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும், கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த டைமில் யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வாக்கு நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன அவமானங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறார். வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திடீர்னு பணம் வரும். கேது 10ஆம் இடத்துல இருக்கிறார். பெரிய மனிதர்கள் பழக்கத்தினால வெளிவட்டார செல்வாக்கு படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த வாரத்தில் எதுவும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 5, 6 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு குரு தட்சிணாமூர்த்தியை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் தனுசு ராசியில் எந்த நட்சத்திரக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.